கைஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெயில் ரொம்பவே அதிகமாட்டு இருக்கு. அதனால நானும் என் ஃப்ரெண்டும் ரெண்டு பேர் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஜம்முனி போய் வள்ளி சுனையில போய் குளிக்க போறோம். வாங்க பாக்கலாம் எப்படி போறோம்னு சொல்லி பாருங்க. நாங்க கரெக்டா வீட்டுல இருந்து கிளம்பியாச்சு, இப்போ போயிட்டு இருக்கோம். கைஸ் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பார்வதிபுரம் பாலத்துக்களோட நம்ம போக போறோம். இந்த கிளைமேட் கூட இப்படி இருந்தா கூட நல்லா இருக்கும். வெயில் அடிச்சுனா தான் தாங்கவே முடியல. அதான் மாப்பிள்ளை என்ன சொல்ல வர்றா, ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போ நல்லா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பார்வதிபுரம் பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். இனி அடுத்த எந்த ஸ்டாப் போறோம்?
அடுத்து நம்ம சும்மா.
சுங்காங்கடை, அடுத்த தோட்டியோடு, அடுத்த குமாரபுரத்துக்கு பேர் வேண்டியதான் கைஸ்.
ஆமா கைஸ்,
பார்வதிபுரம் பாலத்தை பாத்தீங்களா? அது கீழோடி தான் போயிட்டு இருக்கோம், மேலோடி போகல. பாத்தீங்களா நம்ம பையன் மாதிரி பின்னாடி அங்க பறந்து வராங்க. வரான்ல எப்படி ஆப்போசிட்ல வியூவை பாருங்க கைஸ். பாத்தீங்களா வியூ தரமாட்டு இருக்கு கைஸ். அட்டகாசம், கிளைமேட்டும் தரமாட்டு இருக்கு.
கிளைமேட்டும் சூப்பரா இருக்கு கைஸ்.
ஓடி அருவி கொட்டுதே அது மேல தேடி வந்து கொட்டுதே அது முன்னால. கரெக்டா நம்ம இப்போ தோட்டியோடு தாண்டி போயிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் கிளைமேட் வேற லெவல். நான் எங்க ஊர் சைடு மட்டும் தான் வெயில் நினைங்க கைஸ். ஒரு நல்லவே கிடையாது நினைங்க. இங்க ஜம்முன்னு இருக்கு. இங்க நல்லா குளிரு கைஸ். இனி ஃபால்ஸ்ல போய் இந்த குளிர்ல குளிப்புமானே தெரியல, பாப்போம்.
சர்ச்னா ஆ சரி சரி.
தக்கலையில இருந்து அந்த வள்ளிச்சனை போடிய வழிகளாம் போயிட்டு இருக்கோம். குமாரா கோயில தொட்டு ரைட் சைட்ல ஒரு ரோடு போங்க, அதுக்குள்ள இப்ப போயிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கே கரெக்டா பாதை தெரியல, வழி தெரியல. ஆனா இதுக்கு முன்னாடி நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன், மறந்துடுச்சு. சரி பாவம், யார்கிட்டயே கேட்டு கேட்டுதான் போக வேண்டியது இருக்கு. வாங்க போவோம். ஜம்முன்னு இருக்கு பாத்தியா? இங்க உள்ள டோட்டல் வியூ பாத்தீங்கன்னா உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு கைஸ். பேக்ல அப்படி காணி. ஆனா வெயில் அடிக்குது, ஆனா அந்த அளவு ஒரு இதே தெரியல, சில்லுன்னு இருக்கு கைஸ். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல வருமா. ஆனா இன்னொரு வருத்தம் என்ன, உள்ள விடுவாங்களு மட்டும் தான் தெரியல, பாத்துக்கலாம். ரோடு பாத்தீங்கன்னா இதுக்கு நம்ம ஒரு ஆத்துலயே குளிச்சிருக்கலாமோ கைஸ்.
ஆமா,
ரோடு ரொம்பவே மோசமாட்டு இருக்கு கைஸ். தெளிவா காணிக்கிறியா? ரொம்ப மோசம்னா.
ரோடு ரொம்ப மோசமா இருக்கு.
ஆனா இங்க கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. கரெக்டா லொகேஷன் பாத்தீங்கன்னா நூர் இஸ்லாம் காலேஜுக்கு பின்னாடி தான்.
இல்ல அலி இல்ல இல்ல இல்ல, பார்த்து பார்த்து
உங்களை இன்னும் எதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுவா ரோடை பத்தி?
கைஸ். இங்க காலேஜ்லாம் இருக்கு கைஸ்.
காலேஜ் இருக்கும்ல,
காலேஜ் இருக்கு. காலேஜ்ல பிள்ளைகளே இல்ல கைஸ்.
மலைக்கு மேலதான் ஏறிட்டு இருக்கோம்.
மலைக்கு மேலதான் காலேஜ் எல்லாம் இருக்கு.
ஆனா
ஆனா ரோடு தான் ரொம்ப கவலைக்கிடமாட்டு இருக்கு.
நம்ம வண்டி எங்க வருது, அவனு வாரான்ல.
நம்ம பாய்ஸ் பின்னாடி வராங்களான்னு பார்ப்போம் கைஸ். அவங்க ஆளே காணல.
கைஸ், இங்க மான்லாம் கிடக்கு கைஸ்.
மானம் எங்க இருக்கு? கோழில.
இதுல மான் மாதிரியே இருக்கு.
கோழில.
மாப்பிள்ளை ஒரு சொட்டு
கைஸ் பார்த்தீங்கன்னா மழை ஏற தொடங்கியாச்சு. மழை இல்லை, ஆமாம், வள்ளிச்சுனை போக தொடங்கியாச்சு.
சொல்லி
வள்ளிச்சுனை வள்ளிச்சுனை இந்த இங்கே டேம்ல நாங்கள் வந்தோம் ஃபஸ்ட்டு. சரி வாங்க போவோம் கைஸ், வாங்க நடப்போம்.
சுத்தி விட்டுறதால
போகக்கூடிய பாதை வேற ரொம்பவே டேமேஜாக தான் கைஸ் இருக்குது. நல்லா தெவங்கு கைஸ்,
காய்ஸ், வர முடியும் காய்ஸ்.
ஏற முடியல. ஒன்றும்
தண்ணி
தண்ணி இருக்கு, ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லியிருக்கு கைஸ், ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லியிருக்கு. எது உண்மைன்னு சொல்லி போய் பார்த்துரும்.
பார்த்து தெரியும்.
ஆனால் நடக்க முடியல.
அங்கே வேணும்.
மூங்கில் மரம் தோப்ப பாருங்க கைஸ்.
ரெண்டு பேர் போயிட்டு தான் இருக்காங்க.
மபிளே ஒரு மூங்கில் மரத்துல வெட்டி
இது உள்ள போனா ஜாம இருக்குது.
ஜம்முன் இருக்கு வித்யா. இங்கம் சிறுத்தையில வந்துடாது புரியுதா? நம்ம நேரத்துக்கு வரையும் செய்யும்.
எலியே யானையிலே
அங்கே எல்லாமே ஓடுதுல. இல்லை எங்கே போகணும் வழி தெரியுமா எப்படி கரெக்டா?
போ
எங்களை யாரும் நாங்க யாரும் வந்தது இல்லை.
ஸ்ட்ரைட்டா போல.
மாப்பிள்ளை இப்படிதான் மாப்பிள்ளை ஒருக்க வழி மாறி போச்சு லைசோ.
அப்படியா?
ஆ அவங்ககிட்ட கேளு.
பின்னாடி ஆள் இல்லை. என்ன இந்த ரூட்டு தானே?
என்ன இந்த ரூட்டு தானே? போகக்கூடிய ரூட்டு கரெக்டு தான். ஒரு மாதிரி போக ரூட்டு.
மருத்துவ போயிட்டு இடம் வருங்க. ஆ அவ்வளோ கஷ்டமா
ஆமாம், எப்படி போகணும்னு சொல்லி டைரக்ஷனில் வேற கொடுத்துருக்கு.
இவன் ரொம்ப நாள் கழிச்சு யாரையும் வித்தியா அதான் இருக்கு.
ஒரு அப்படி போய் தான் வழி மாறிட்டோம்.
அப்படியா? போ போயிட்டானோ?
மருத்துவமனை மேலே இருக்கு மாப்பிள்ளை,
அவன் நமக்காண்டி பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பான்.
எங்க வடசேரிலையா?
ஆமா,
இப்பவுமே ஏன் போச்சுங்க? சரி சரி.
என்ஜாய் பண்ணிட்டு.
ஒன்றும் சொல்ல முடியல, அவ்வளோ திவக்க மாட்டிருக்கு.
சரி.
டோட்டல் வியூ பார்க்கறதுக்கு தர மாட்டிருக்கு. பீச் என்ன தான் தெரியுது. அம்பூரியை பார்த்துட்டே ஏறல கைஸ். செருப்பு போட்டு நடக்க முடியல கைஸ், அதனால செருப்பை கையிலே தூக்கிட்டு போயிட்டேன்.
பாறை செருப்புல செருப்பு பழுக்கு. எல்லா இடத்துலையும் நிறைய அம்புக்குறிலாம் போட்டிருக்கு கைஸ், பார்த்தீங்களா? சரி வாங்க, நம்ம இந்த வழி எப்படி போவோம். ஏதோ பாலைவனத்துக்குள்ளே போன போல தான் இருக்குது. சப்பா ஆ ஆ ஆ இப்போ கிட்ட வந்துட்டோம். சப்பா ஒன்றும் புரிய சொல்ல தெரியல. இளமையை தடுத்தா அது கேட்காது, பழசுகளை திரும்பி
இவன் போனாலும் சவுண்ட்.
அது பார்க்காது. ஆனால் இங்கே நிறைய பாம்பெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க கிட்டியா கைஸ். இப்படி அழகான பிளேஸ்ல வந்து இப்படி குடிச்சிட்டுலாம் பாட்டிலாம் போடாதுங்க கைஸ். உள்ள வருதா? உள்ள வருதால பார்த்தீங்களா கைஸ்? இங்கே கோயில்லாம் வேற உண்டு. இது என்ன இல்லை பாம்பா?
என்ன தண்ணி கொஞ்சமா இருக்கு.
மாப்பிள்ளை இதுக்குள்ளே நடந்து போகணும் புரியுவா? அதான் ஹைலைட்டு.
இது நடந்து பண்ணுவோம்ல.
ஆமாம்,
அண்ணா இருக்குல்ல, அதான்.
அங்கே போகணும்.
இதுல குளிக்கலாம்ல?
குளிக்கிற மாதிரி தான் ஆழம் இல்லை.
ஓ, இதான் வேண்டா.
ஆமாம்,
அப்படியா? நல்லா உண்டா?
இந்த அளவு இருக்கும் இப்போ
இடுப்பளவு நெஞ்சளவு இருக்கு.
கைஸ். நம்ம உள்ளே போகணும்.
கீழே வந்துடும்.
கோயிலை பார்த்தீங்களா? மரணமான கோயில். இல்லை, இதில் பாம்பு படம்லாம் போட்டிருக்கும்ல, அதான் அதில் போட்டிருக்கேன் கிட்டியா.
ஒரு ரீல்ஸ் போட்டால இதுல
பயமார எல்லாரும் குளிக்க கிளம்பியாச்சு.
இந்த புண்டாத்தம்
அதில் சட்டைங்க வளர்த்தி போட்டாச்சு.
4 மணிக்கு நாங்கள் போனோம்.
கோயிலில் ஃபஸ்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குப்பையாட்டு தான் கிடைக்கல.
3:50க்கு போனோம்.
அதை லைட்டாக பயமாட்டம் இருக்கு. போறோம். இவன் போலத்துலேயே ஓடி வந்துட்டாங்க பின்னாடி. இப்போ ரீச் ஆகியாச்சு. இப்போ குளிக்க போறாங்க.
குளிக்க போறோம்.
வைவு பண்றான்.
அவனும் உள்ளே வர மாட்டான்.
குளிச்சாச்சு கைஸ். டேய் ஜம்ப் பண்றேன் கேட்டியா?
ஆட்டுக்கு ரெண்டு சொட்டு குளிச்சாச்சு.
உண்மையில அல்டிமேட் கைஸ்.
அல்டிமேட்டா இருக்கு.
ஒரு தடவை கன்னியாகுமரி இந்த பிளேஸ்க்கு வந்துருங்க கைஸ்.
ஒரு தடவை வந்துருங்க வந்துருங்க.
ஒரு மாதிரி மட்டும் சில்லு. ஆனா மேல இருந்தா தண்ணி பாய், மேல இருந்து பாத்துடலாம் பிளேஸ. சவத்துல வேணாம், இன்னொரு நாள் பாத்துக்கலாம். ஆனா ஒரு நாள் கடியெல்லாம் எடுக்கணும். கடி எடுக்கலாம்.
நல்லா தான் கைஸ் இருக்கு.
ஆனா ஜம்முன்னு இருக்கு கைஸ்.
உடம்புக்கு ரொம்ப நல்லது கைஸ்.
இந்த மூலிகை தண்ணி, மூலிகை தண்ணி கைஸ். குடிக்கலாம்ல?
கைஸ் குடிக்கலாம் பாருங்க.
ஃபில்டர் வாட்டர் மாதிரி இருக்கு. குப்பை வராம குடிக்கணும். சொல்லவே முடியல கைஸ், அப்படி இருக்கு. இந்த தண்ணியில குடிச்சா முடி உதிர்வு இருக்காது. ஏற்கனவே சொட்டை வந்துட்டு
உங்களுக்கு ஒரு நோய் வராது கைஸ். மூலிகை தண்ணி கைஸ்.
ஒரு நோய் வராது கைஸ்.
உடம்புல எந்த நோய் இருந்தாலும்
அப்படியே அங்க பின்னாடி காமியா மறுபடி பாரு கைஸ். பயங்கரமா இருக்கு கைஸ்.
அவ திட்டட்டும் திட்டிட்டு போவோம்.
சரியான காமெடி, சரியான காமெடி. வாட முடியாது, எங்க வாடுவான்? வீட்டுல தான் குளிக்க மாட்டேன், எங்கேயாவது நல்லா குளிங்கல. காய்ஸ், மேல உள்ள வியூ பாத்தீங்களா? இங்க இருந்தா காய்ஸ் தண்ணி வருதுங்க. ஆனா இதுக்கு உள்ள வந்து குளிக்கவே தான் ஒரு பெரிய விஷயமாட்டு இருந்துச்சு. பாத்தீங்களா, தரமாட்டு இருக்கு போற வேண்டிய பாதை. பாம்பெல்லாம் வந்துன்னா ஒண்ணும் பண்ண முடியாது கைஸ். ஆனா வராது, ஏன்னா வெளியே கோயில்லாம் இருக்குதா. தண்ணி ஜில்லுன்னு இருக்கு கைஸ். பாத்தியா
சூப்பரா இருக்கு, கிளீனா இருக்கு.
கைஸ், ஒரு தடவையாவது கன்னியாகுமரிக்கு இந்த பிளேஸுக்கு வந்துருங்க, மறக்காம வராம இருந்துறாங்க. வள்ளிச்சுனையில நல்லா குளிச்சாச்சு. நீங்களும் மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் கிளம்பியாச்சு. பாம்பு பாம்பு. சரி, நல்லாவே வைவு பண்ணுங்க.
நல்லா கம்மி இல்லையா? ஐயோ.
இதே பாத்தீங்கன்னா வள்ளிச்சுனையில ஜம்முன்னு குளிச்சாச்சு, கிளம்பியாச்சு. இது அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க கைஸ். அப்படி ஒரு லைக்கும் தட்டி விட்டுருங்க. முடியல, பேசவே முடியலப்பா, அவ்வளோ டைட்டாக டைட்டு. ஆனால் உள்ளே வந்து சேர்ந்த பிறகு தான் உருட்ட ஆரம்பிச்சாச்சு. ஒரு கோயில் வேற இருக்குது. கரெக்டாக ஒரு பாறை கீழே தான் ஒரு கோயிலே அப்படியே கீழே இருக்குது கைஸ். பாருங்க, தாத்தா கண்ணாடிலாம் வச்சிருக்காருல. சரி கைஸ், நம்ம இனிமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.